Sorry sorry. Hi friends and குட்டீஸ் எல்லாத்துக்குமே குட் ஆஃப்டர்நூன். இப்போ எதுக்கு இந்த லைவ் வந்திருக்கேன் அப்படின்னா, சப்பாத்தி களி பழத்தை பற்றி. இந்த டைமில் எப்படி கிடைக்கிது அப்படின்னா, எல்லாமே பழங்களாக கிடைக்கிது. இந்த மாதிரி காய் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமாகி போச்சு. அதே மாதிரி நிறைய இடங்கள்ல வந்து பறிக்க முடியல. ஏன்னா ரொம்ப வெயிலாக இருக்கனால அந்த முள் வந்து நம்ம மேலே பட்டால் கூட இந்த வெயிலுக்கு வந்து ரொம்ப எரிய ஆரம்பிச்சிருது. அதனாலேயே இதை ஸ்டாப் பண்ணிடலாமாவே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க அப்படின்ட்டு ஸ்டாப் பண்ணவும் முடியல. இந்த வெயிலில் போய் சப்பாத்தி களி பழம் பறிக்கவும் முடியல, அப்படி இருக்குது. நிறைய இடங்கள்ல செடியும் காஞ்சு போயிடுது. அதே மாதிரி கஸ்டமர் ஃபஸ்ட்டெல்லாம் என்ன கேட்பாங்க, ரொம்ப பழமாக இருக்கிறதா அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ பழமாக அனுப்புறதுனால செங்காயாக அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் பழம் அவ்வளோவா கிடைக்காது, செங்காய் தான் அதிகமாக இருக்கும். இப்போ பழங்கள் தான் அதிகமாக இருக்குது. இதுலேயே நிறைய பழங்கள் வந்து எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா ஜாம் கேட்டவங்களுக்கு பண்ணி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஜாம் செய்கிறதும் கொஞ்சம் ஈஸியான வேலைன்னு சொல்ல முடியாது, ரொம்ப கஷ்டமான வேலை தான். ஏன்னா இது வந்து தோலெல்லாம் நம்ம பிரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதை ஜூஸ் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணுறது தான் பெரிய வேலையாக இருக்கும். நம்ம வீட்டுக்களவாக பண்ணுறதுனா தெரியாது. அது நிறையா ஜாம்க்காக பண்ணும்போது ஃபில்ட்ரு பண்ணுறது ரொம்ப பெரிய கஷ்டம். அதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம ஜாம் ரெடி பண்ணணும். ஏன்னா ஃபஸ்ட்டெல்லாம் நிறைய பேர் ஜாம் தான் கேட்டுட்டு இருந்தாங்க. ஜாம் பண்ண முடியாது அப்படின்னு தான் சொல்லி வச்சுருந்தேன். ஏன்னா இந்த வேலையும் செய்யணும், வீட்டு வேலையும் செய்யணும், எடிட்டிங் வேலை எல்லாமே நான் ஒரு ஆளாக பண்ணுறனால எல்லா வேலையும் என்னால் செய்ய முடியல. இதில் வேற உடம்புல பல பிரச்சனைகள் வேறு. லைவ்ல இருக்கீங்களா? ஒரு ஹாய் சொல்லுங்கள். ரொம்ப நாள் ஆச்சு எல்லார்ட்டையும் பேசி. அப்புறம் நிறைய கமெண்ட்ஸுக்கு ரெஸ்பான்ஸே நான் பண்ணுறதில்ல. ஏன்னா எல்லா வேலையும் நானே பார்க்குறேன்னா வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் வரும், அப்புறம் அட்ரஸ் நோட் பண்ணணும், அப்புறம் கஸ்டமர் ஒவ்வொரு டீட்டெயில் கேட்பாங்க, இல்லை எப்படி சாப்பிட்றதுன்னு கேட்பாங்க, எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணும். அப்புறம் வீடியோஸும் பார்க்கணும், வீட்டையும் பார்க்கணும். வீட்டை பார்க்குறதா பெரிய வேலையாக இருக்கும். அதுக்கப்புறம் பேக் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய வேலை இருக்குது. ரெஸ்ட்டே இல்லாமல் அவ்வை சண்முகி மாதிரி போயிட்டுருக்குது என்னோடய லைஃபு. பரவாயில்ல, ஃபஸ்ட்டெல்லாம் வெட்டியாக இருக்குமே வெட்டியாக இருக்குமே, ஏதாவது வீட்டிலேருந்து ஏதாவது வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தோணிகிட்ருக்கோம். இப்போ ஒரு நாள் ரெண்டு நாள் லீவு கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு தோணுது. ஒன் கேஜி வந்து ஃபோர் ஹண்ட்ரடுங்க. ப்ளஸ் கொரியர் சார்ஜ் வந்து தமிழ்நாடுக்குள்ளே அப்படின்னா சிக்ஸ்டி கேட்பாங்க கொரியர் ஆஃபீஸில். ஆஃப் கேஜினா ஃபிஃப்டி கேட்பாங்க. இதெல்லாம் முள் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். காலையில் ஸ்டார்ட் பண்ணது இப்போ தான் முடிஞ்சு முள் கட் பண்ணி. சரி பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் லைவ் போயிட்டுருக்கு.
நிறைய குட்டீஸ் நேம்லாம் சொல்ல சொல்லியிருந்தீங்க. அக்காவுக்கு டைமே இல்லை, அதனால தான் சொல்ல முடியல. இனி டைம் எடுத்து அக்கா கண்டிப்பாக வந்து வீடியோஸில் உங்கள் நேம் சொல்கிறேன், ஓகேங்களா? எல்லா குட்டீஸ்க்கும் ஒரு பெரிய ஹாய். அப்புறம் இதை பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க, சொல்கிறேன், சரிங்களா? அதே மாதிரி இந்த வெயிலில் எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஃபஸ்ட்டெல்லாம் ஃபஸ்ட் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாமான்னு கேட்பாங்க. அப்போல்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண வேண்டாங்க, நீங்கள் வெளியே காத்தோட்டமாக வச்சுருந்தீங்கனாலும் ஃப்ரூட்ஸ் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஆனால் இப்போல்லாம் பார்த்தா அடிக்கிற வெயிலுக்கு காஞ்சிடுது. அதனால் ஃப்ரிட்ஜ்லேயே கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம் போல இருக்குது. ஏன்னா மெடிசனுக்காக எடுக்கிறாங்க அப்படின்னா ஜில்லுன்னு சாப்பிட்றத விட அது அப்படியே வந்து நம்ம நார்மலாக காத்தோட்டமாக போட்டு வச்சிருந்தா அப்படியே கட் பண்ணி சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றக்காக சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து ரொம்ப நாள் நம்ம வைக்க முடியல. ஏன்னா அது வெயிலில் வந்து வாட ஆரம்பிக்குது, காயுது. பாருங்களேன், செடியிலேயே வந்து நிறைய நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், நிறைய வாடின மாதிரி தான் இருக்குது. அது நம்ம பறிக்கும் போதே அப்படி தான் இருக்குது. அப்போ நம்ம பறிச்சுட்டு வந்து வீட்டில் வச்சோம்னா நிறைய வாடத்தானே செய்யும். அப்படி இல்லைன்னா ஜாம் மாதிரி இல்லை இதில் வேறு ஏதாவது செஞ்சு வச்சுட்டிங்கன்னா கூட ஓகே. எப்படி ஆர்டர் போகிறது அப்படின்னு கேட்குறீங்களா? Nine eight six five six four four nine eight seven அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் இதை பற்றி டீட்டெயில்ஸ் சொல்லுவேன். இந்த மாதிரி இருக்குங்களா? இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. சில பழங்கள்லாம் ரொம்ப பழுத்துருச்சு அப்படின்னா நம்ம கொரியர் போட்டோம்னா அது பஞ்சாமிர்தம் மாதிரி ஆயிடுது, டேமேஜ் ஆயிடுது. ஏன்னா ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்து தூக்கி தூக்கி போடுறாங்களா, அதனால டேமேஜ் ஆயிடுது. இதெல்லாமே முள் வெட்டி வச்சுருக்கேன். நம்ம கிராமத்தில் சாப்பிடும்போது எப்படி சாப்பிடுவாங்கன்னா, அது முள்ளை வந்து கல்லில் உரசிட்டு சாப்பிடுவாங்க. ஆனால் நம்ம இத்தனை பழத்தை வந்து கல்லில் உரச முடியாது. அதே மாதிரி கல்லில் உரசினாலும் டேமேஜ் ஆகும். அப்புறம் உங்களுக்கு போடும்போது அது ஒரு மாதிரி பழம் வந்து கெ கெட்டு போன மாதிரி வந்துடும். அதனால தான் நான் வந்து சிசரில் கட் பண்ணியே போடுறேன். இதுலேயே பிரிச்சிருவேன், ஏதாவது அடிபட்டிருக்கா இல்லை ஏதாவது ரொம்ப இதாக இருக்கா, காஞ்சு போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருவேன். இதுக்கு முன்னாடி போன வாரத்தில் நல்ல பெரிய பெரிய பழங்கள், பெரிய பழங்களாக கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் கிடைச்சதெல்லாம் ரொம்ப சின்ன பழம். இது ஒரு அளவுக்கு பரவாயில்ல, அந்த மாதிரி கிடச்சிருக்கு. சப்பாத்தி கிளிக்கு பழத்தில் வந்து என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல எல்லாம் கேட்குறீங்களா? அதை பற்றி வீடியோஸ் போட்டிருக்கேன், வேணால் பாருங்கள். இல்லை மற்ற யூடியூப்பில் கூட சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அப்புறம் நம்ம கஸ்டமர் கேட்குறது எப்படின்னா, நல்ல பெரிய பழங்களாக கொடுங்க, எனக்கு இருக்கிறதுலே ரொம்ப பெரிய பழங்களாக பார்த்து எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
இது நம்மளுக்கு கிடைக்கிறதே ரொம்ப ரேரு. இதில் எப்படி நம்ம பெரிய பழங்களாக ஒரு கஸ்டமர் கேட்குறாங்கன்ட்டு அவங்களுக்கு மட்டும் பெரிய பழங்களாக நம்ம பார்த்து எடுத்து கொடுக்க முடியாதுல்ல, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தானே கொடுக்க முடியும். அது நான் நிறைய பேருக்கு சொல்லிட்டேன், ஏங்க அப்படி கொடுக்க முடியாதுங்க, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னால் கூட என்ன கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்து எனக்கு மட்டும் பெரிய பழங்களாக கொடுங்க அப்படின்றாங்க. அதுக்கு நான் என்ன சொல்கிறதுனே தெரிய மாட்டேங்குது. அதனாலேயே இதுலேருந்து சின்ன சின்ன பழங்கள்லாம் இருந்தால் எடுத்து வச்சிருவேன். அப்புறம் பழமே சுத்தமாக இல்லை அப்படின்ற போது நம்ம போட்டு தானே ஆகணும். இந்த வெயில் காலங்கள்லாம் நிறைய பழங்கள் பழுக்க ஆரம்பிச்சிருது. ஆனாலும் பழம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறைய பழங்கள் பழுத்து அப்படியே காஞ்சிருது, இல்லைன்னா சுருங்கிருது. பழங்கள் வந்து அதிகமாக வந்து எப்படி சொல்கிறது, கிடைக்க மாட்டேங்குது. பழுக்குது இந்த சீசனில், ஆனால் கிடைக்க மாட்டேங்குது. நிறைய செடிகள் வந்து அழிஞ்சு போச்சு, சப்பாத்தி களி செடிகள். நீங்களாம் உங்கள் வீட்டில் வந்து இடவசதி இருந்துச்சு அப்படின்னா சப்பாத்தி களி செடி வந்து வச்சு வளங்க, சரிங்களா? ஏன்னா நம்மளுக்கு ஃப்யூச்சர். என்னோடய பசங்களுக்குலாம் நான் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். ஏன்னா இது வந்து ரொம்ப இயற்கையாக வளர்றது. சொல்லுவாங்களே, ரசாயனம் கலக்காமல் வர்ற ஒரு பொருள் அப்படின்னா என்னையை பொறுத்த வரைக்கும் சப்பாத்தி களி பழம் சொல்லலாம். ஏன்னா இது வந்து நம்ம எந்த விதமான உரம் எதுவுமே நம்ம போடுறதில்ல. அதுவாக தன்னை போல் நிலத்துல இருக்க தண்ணியை வந்து அப்படியே அப்சர்வ் பண்ணி வளருது. ஏன்னா இதுக்கு தண்ணி கூட நம்ம விடுறதில்ல. அதுவாக மழை தண்ணி, அப்புறம் பக்கத்தில் ஏதாவது வாய்க்கால் தண்ணி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து உறிஞ்சு அப்படியே இயற்கையாக வளருது. அதே மாதிரி இந்த பழங்கள் வந்து எப்படி இருக்கும் டேஸ்ட்டு அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த பழங்களோட டேஸ்ட்டே வந்து புளிப்பு சுவை தான். அதே மாதிரி ஏதோ ஒரு ஒரு இடங்களில் வந்து இனிப்பாக இருக்கும் சில பழங்கள். சில குழந்தைகளோ இல்லை பெரியவங்களோ சாப்பிடும்போது இனிப்பு சுவை பிடிக்கல அப்படின்னா நாட்டு சக்கரை சேர்த்துட்டு ஜூஸ் மாதிரி பண்ணி சாப்பிட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் எப்படி சாப்பிடுவேன்னா, ஒவ்வொரு பழமும் கட் பண்ணும்போது எடுத்து எடுத்து கட் பண்ணி சாப்பிட்ருவேன். அப்புறம் உங்ககிட்ட ப டெலிவரி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பாக்ஸ்லேருந்து அப்படியே மேலே வைக்கப்பில் வச்சுருப்பேன். அந்த பாக்ஸ்லேருந்து வைக்கப்பில் எடுத்துட்டு அப்படியே தண்ணியில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து தண்ணியை மேலே ஊற்றுனீங்க அப்படின்னாலே அந்த முள் வந்து மிதந்து வரும். அந்த குட்டி குட்டி முள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பழத்தில் வந்து முள் இல்லை, உங்களுக்கு பார்க்கும்போது இல்லை, ஆனால் குட்டி குட்டி முள் வந்து ஒட்டிகிட்டு இருக்கும். அப்போ ஒட்டிகிட்டு இருக்கும்போது நீங்கள் தண்ணி ஊற்றி கழுவும் போது அது வந்து மேலே வந்து மிதந்து வந்துடும். அப்போ ஒரு ரெண்டு மூணு டைம் கழுவும் போது அந்த முள் வந்து போயிடும். பாருங்களேன், தெரியும், நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். தெரியுதுங்களா? இந்த குட்டி குட்டி முள் வந்து ஒட்டிகிட்டு இருக்கும். நம்ம தண்ணியில் ரெண்டு மூணு டைம் போட்டு கழுவும் போது அது மிதந்து அப்படியே போயிடும். ஆனால் கைப்படாமல் கழுவணும். கைப்படாமல் கழுவுனீங்க அப்படின்னா அந்த முள் வந்து போயிடும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டோ அப்படியே வெளியே காத்தோட்டமாக வைக்கலாம். ஆனால் இந்த டைமில் வைக்கிறது காத்தோட்டமாக வச்சா காஞ்சு போயிடும். ஆனால் அதை பார்த்துட்டு நீங்கள் சேஃபாக வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஜாம் ஏதாவது பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த சீசனுக்கு மட்டும் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஜாம் மாதிரியோ இல்லை வேறு எப்படி சேஃபாக வைப்பீங்களோ அந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. ஏன்னா வெயில் காலங்களில் நம்ம எந்த பொருள் வச்சாலும் காஞ்சு போயிடும்.
அப்புறம் அதர் ஸ்டேட்டுக்கெலாம் நான் அனுப்புவேன். எப்படி சொல்கிறது, பெங்களூரு, ஹைதராபாத், மும்பை இதெல்லாம் அனுப்பியிருக்கேன். அவங்களுக்கு அனுப்பினேன் அப்படின்னா த்ரீ டேஸ் ஆகும் அவங்களுக்கு டெலிவரி ஆகிறதுக்கு. அப்போ த்ரீ டேஸ் ஆகும்போது இந்த மாதிரி செங்காயத்தை போட்டு விடுவேன். இதை விட கொஞ்சம் செங்காயாக இருக்கும். அந்த மாதிரி செங்காயத்தை போட்டு விடுவேன். பழம் போட மாட்டேன். ஏன்னா மூணு நாள் ஆகும் அவங்களுக்கு டெலிவரி ஆகிறதுக்கு. ஃப்ளைட்டில் தான் போகும். அதனால் மூணு நாள் ஆகிறனால அது வந்து கெட்டு போயிடக்கூடாது அப்படின்றக்காக நல்லா வைக்கப்பொருள்லாம் வச்சு ஹோல்ஸ் எல்லாம் போட்டு தான் வச்சு அனுப்புவேன். ஆனாலும் செங்காய் தான் போட்டு விடுவேன். ஏன்னா கெட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஸ்ரீலங்காவுக்கு கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸ்ரீலங்காவுக்கு வந்து ஃபுட் ஐட்டம் வந்து அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் கொரியர் ஆஃபீஸ்லேயே கேட்டேன். அதனால தான் ஸ்ரீலங்காவுக்கு அனுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டேன். ஆனாலும் நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க ஸ்ரீலங்காவுக்கு அனுப்ப முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அதர் ஸ்டேட்டோ, அதர் ஸ்டேட்னா இப்போ பெங்களூரோ, கர்நாடகா, கேரளா அந்த மாதிரி அதர் ஸ்டேட்டுக்கெலாம் வந்து கிலோவுக்கு தகுந்த மாதிரி வருது. ஒரு எயிட்டி நைன்ட்டி இல்லைன்னா ஒன் டுவெண்ட்டி அந்த மாதிரி வரும் கொரியர் சார்ஜ். ஏன்னா வெயிட்டை பொறுத்து. இல்லை அதுக்கு மேலே இப்போ டெல்லி, மும்பை அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா கொரியர் சார்ஜ் வந்து ஒன் ஃபிஃப்டி சொல்லுவாங்க ஒன் கேஜிக்கு. அது மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம அவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்து பழம் வாங்கணும். அதனால் நீங்கள் அதை பார்த்துட்டு ஆர்டர் போடுங்க. இப்போ நிறைய பேர் கேட்கும்போது நானே சொல்லிடுவேன், இது கொரியர் சார்ஜே இவ்வளோ வருதுங்க, பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவேன். வேறு இதில் ஏதாவது டவுட் கேட்டிங்கன்னா சொல்லலாம். நான் சும்மா ஒரு லைவ் தான் வந்தேன். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி குண்டு குண்டாக பழங்கள் இருந்துச்சு. அப்போ லைவ் வரலாம் அப்படின்னு நினச்சேன். அப்போ டைம் இல்லை, பேக் பண்ணணும் அப்படின்றக்காக டைம் இல்லை அப்படின்ட்டு விட்டுட்டேன். தெரியுதுங்களா இப்போ? ஆ பாருங்களேன், அந்த குட்டி குட்டியான முள் நல்லா பார்த்தா தெரியும். தெரியுதுங்களா? இந்த மாதிரி குட்டி குட்டியான முள் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும், நம்மளுக்கு தெரியாது. அப்போ நீங்கள் பாக்ஸ் வந்து அப்படியே கைக்கு வந்தோடனே நீங்கள் டக்குன்னு ஓப்பன் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அந்த குட்டி குட்டி முள் வந்து குத்திடும். குத்துச்சுன்னா எடுக்கிறது ரொம்ப சிரமம். பின்னூசி வச்சு எடுத்துடலாம். ஒவ்வொரு முள் வந்து குத்துச்சுன்னா எடுக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டப்படணும். எனக்கெல்லாம் நிறைய டைம் குத்தி எடுக்க முடியாது. ஒரு ரெண்டு மூணு நாள் ஆனதுக்கப்புறம் அது சீ பிடிச்ச மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறமா நம்ம குத்தி எடுத்துட்டோம்னா வந்துடும். ஆனால் வலி இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன், உங்கள் கைக்கு வந்துச்சு அப்படின்னா ரெண்டு மூணு நாள் ரெண்டு மூணு டைம் வந்து அதை கழுவிட்டு அதுக்கப்புறம் கையில் எடுங்க அப்படின்னு சொல்கிறேன். பதிமூணு வயசு பொண்ணுக்கு கொடுக்கலாமா அப்படின்றீங்க. கண்டிப்பாக கொடுக்கலாங்க. ஜென்ஸை விட லேடிஸ் கொடுக்குறது ரொம்ப நல்லது. நம்ம கருமுட்டை வளர்ச்சிக்கோ கர்ப்பப்பைக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. ஏன்னா லே குழந்தைங்க சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஆனால் சின்ன குழந்தைங்களாம் எத்தனை வயசு எனக்கு தெரியல. என்னோடய பையன் வந்து நாலு வயசு ஆகுது அவனுக்கு. என்னோடய பாப்பாவுக்கு வந்து இப்போ எட்டு வயசு ஆகுது. அவங்கெல்லாம் ரெகுலராக சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. என் பாப்பாவுக்கு கட் பண்ணி சாப்பிட தெரியும், கழுவிட்டு அவளே கட் பண்ணி சாப்பிடுவான். தம்பிக்கு மட்டும் தெரியாது, அவனுக்கு மட்டும் கட் பண்ணி ஸ்டார் முல்லாம் எடுத்துகிட்டு கொடுப்பேன். அவன் அடிக்கடி சாப்பிடுவான்.
இதில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னு நீங்களே பார்த்துக்குங்க. அதே மாதிரி உங்கள் ஏரியா சைடு எங்கேயாவது வந்து சப்பாத்தி கள்ளி பழம் இருந்துச்சு அப்படின்னா பறிக்கிறது வந்து இடுக்கி இடுக்கியில் பறிங்க. அதே மாதிரி பறிக்கும்போது கொஞ்சம் பார்த்து பறிங்க. அதை பறிக்கும்போது கொஞ்சம் செடி வந்து அப்படியே குலுங்குற மாதிரி குலுங்குச்சு அப்படின்னா அதில் இருக்க முள்ளெல்லாம் அப்படியே வந்து நம்ம மேலே ஒட்டிக்கும். அது ரொம்ப குத்தும், எடுக்கிறது சிரமமாக இருக்கும் உடம்புல எல்லாம் குத்துச்சுன்னா. அந்த மாதிரி இடுக்கியை பார்த்துட்டு மெதுவாக பார்த்து இழுத்து எடுங்க. இல்லைன்னா வீட்டில் க்ளவுஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை வச்சு பறித்து எடுத்துக்கலாம். நேற்று நான் கள்ளிப்பழம் பறிக்கும்போது ஒருத்தவங்க பறித்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா டிஷ்யூ பேப்பர் எடுத்துகிட்டு வந்து பறித்தாங்க. டிஷ்யூ பேப்பரில் வச்சு பறிக்க முடியாது. நான் சொன்னேன், ஏங்க இதில் பறிக்க வேண்டாங்க, குத்திரும் அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை நான் அடிக்கடி பறித்து தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி பறித்தாங்க. அப்புறம் பார்த்தா உடம்புல எல்லாம் குத்திருச்சு. அதனால் இடுக்கியோ இல்லை வேறு ஏதாவது க்ளவுஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்து பறிங்க. கிராமத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும் அதை எப்படி பறிக்கணும் அப்படின்ட்டு. வெறும் கையில் கூட பறித்து அப்படியே கல்லில் உரசி சாப்பிடுவாங்க. பட் தெரியாதவங்க வந்து இடுக்கி இல்லைன்னா க்ளவுஸ் அந்த மாதிரி போட்டுட்டு பறிங்க. ஏன்னா நிறைய பக்கம் இருக்குது. நீங்கள் வண்டியில் போகும்போதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சைடில் எல்லாம் நிறைய பக்கம் நீங்கள் பார்த்துட்டே போனீங்கன்னா சப்பாத்தி கள்ளிப்பழம் இருக்கும். ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து இது யூஸ் பண்ணாமல் வேஸ்ட்டாக தான் போயிட்டுருக்கு. நிறைய பக்கம் வந்து பழங்களோடைய நிறைய இடத்துல வெட்டி போட்டுறாங்க. அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அது யூஸ்ஃபுல்லாக நீங்கள் பறித்து சாப்பிட்லாம்ல. எத்தனை கொடுக்கலாம் அப்படின்னு கேட்குறீங்களா? எத்தனை பழம் வேணாலும் சாப்பிட்லாம். இப்போ மெடிசனுக்காக கொடுக்குறதா இருந்தால் டெய்லி ஒரு ஒரு பழம் கொடுக்கலாங்க, மெடிசன் மாதிரி கொடுக்குறதா இருந்தால். இப்போ நான்லாம் இப்போ முள் கட் பண்ணுறேன் அப்படின்னா எப்படியும் ஒரு ஆறு ஏழு பழத்துக்கு மேலே போயிருக்கும். இன்றைக்கி அப்படி தான். ஏன்னா உட்காந்து உட்காந்துட்டு இருக்கும்போது ஏதாவது சாப்பிட்ணுன்னு தோணும். அப்போ முள் கட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு பழமாக கட் பண்ணி கட் பண்ணி சாப்பிட்ருவேன். ஏதாவது வாயில் போட்டு சாப்பிட்டுட்டே இருந்து வேலை செஞ்சோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. வெயில் கொளுத்தி அடிக்குது, பரவாயில்ல. எனக்கு ஒரு நாலஞ்சு மரங்கள் இருக்கனால அதுக்கு கீழே வச்சு பழம் முள் கட் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல பேக் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா வீட்டில் சுற்றி மரம் இருக்கனால. ஆனால் வெயில் கொளுத்துற வெயிலெல்லாம் வேலை செய்ய முடியாது, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஃபஸ்ட்லாம் ஆர்டர் கொஞ்சம் டக்கு டக்குன்னு போட்டுட்டு இருந்தேன். இப்போ கொஞ்சம் மெதுவாக தான் போட்டுட்ருக்கேன். ஏன்னா வெயிலுக்கு வந்து வேலை செய்ய முடியல. பழம் பறிச்சுட்டு வந்தோம்னாலே டயர்ட் ஆயிடுது. அப்புறம் முள் கட் பண்ணணும், பேக் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போதே ஐயோ கடவுளே, இந்த வேலை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு தோணுது. ஒரே இடத்த காமிச்சிட்டு போர் அடிக்குது. சரி ஓகே, ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, இல்லைன்னா வேறு ஏதாவது லைவ்ல பார்க்கலாம். அப்புறம் நிறைய பேர் சொல்கிறாங்களா, இது வந்து கிராமத்தில் சும்மா கிடைக்கிது, ஆனால் இது எதுக்கு இவ்வளோ அமௌண்ட் சொல்கிறீங்க அப்படின்னா, இதில் நம்ம பறிக்கிறதுலேருந்து எல்லாமே ரொம்ப ரிஸ்க்கு. நம்ம ரிஸ்க் எடுத்து இந்த இதை பறிக்கணும். அதே மாதிரி ஒரே இடத்துல கிடைக்காது. நம்ம ஊர் ஃபுல்லாக சுற்றி பறித்து, அதுக்கப்புறம் அந்த பாக்ஸும் இங்கே இல்லை, திருப்பூரில் ஆர்டர் போட்டு வாங்கிட்டு வந்தால் பாக்ஸ் போடுறேன். செலோ டேப்லேருந்து எல்லாமே. ஏன்னா நம்ம இருக்கிறது கிராமம். கிராமத்துலேருந்து ஒரு பொருள் வந்து சிட்டி சைடு இல்லை வேறு சைடு போகுது அப்படின்னா அது அவ்வளோ இடங்களை தாண்டியும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வரணும். அந்த மாதிரி சில பேர் சொல்லிடுறாங்க அதெல்லாம் ஈஸி அப்படின்றாங்க, எல்லா ஊர்லேயும் கிடைக்குது அப்படின்றாங்க. அவங்களும் கொடுத்தா மற்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதோ விளையாட்டு போக்கில் இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா ஃபஸ்ட்டெல்லாம் ஆரம்பத்தில் நிறைய பேர் கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ ஒரு வருஷம் ஆச்சு, இதுவே வேலையாக ஆயிடுச்சு. பரவாயில்ல, நிறைய பேர் நிறைய சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. வாட்ஸ்அப்பில் உங்கள் மூலயமா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்காங்க. எனக்கு அதுவே ரொம்ப ஹாப்பி. சரி, ஓகே, பாய். லைவ் கட் பண்ணிடலாம். க்ளவுஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். இது கொஞ்ச நேரம் போட்டேன், அதுக்கே எவ்வளோ வேர்த்து கொட்டியிருக்கு தெரியுங்களா? ஒரு சிஸ்டர், நான் ஒரு பழம் சப்பாத்தி களி பழம் பறிச்சுட்டு க்ளவுஸ் போடாமல் தான் பறித்தேன். அதை பார்த்துட்டு க்ளவுஸ் போடலாம் இல்லைங்க சிஸ்டர், க்ளவுஸ் போடாமல் ஏன் பறிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸ்டேட்டஸ் வச்சுருந்தேன். ஆனால் நம்ம க்ளவுஸ் போட்டோம் அப்படின்னா வேர்த்து கொட்டிடுது கையெல்லாம். பாருங்களேன், நல்லா வேர்த்துரும். கொஞ்ச நேரம் தான் போட்டேன், அதுக்கே நல்லா வேர்க்குது. இதுவே வெயிலில் போய் அந்த பழம் பறிச்சோம்னா நல்லா வேர்க்க ஆரம்பிக்கும். கட் பண்ணுறேன்.